மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் முதலமைச்சர் உத்தரவின் பேரில் சென்னை மாநகர காவல்துறை சார்பாக வாடகை ஆட்டோ மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்களில் காவல்துறை சார்பாக QR scan sticker ஒட்டும் திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து வண்ணாரப்பேட்டை சரக போக்குவரத்து உதவி ஆணையர் சீனிவாசன் முன்னிலையில் திருவொற்றியூர் பகுதிகளில் உள்ள வாடகை ஆட்டோக்களில் முதற்கட்டமாக ஸ்டிக்கர் ஒட்டும் பணியை தொடங்கி வைத்தனர். இதில் H8 போக்குவரத்து காவல் ஆய்வாளர் முத்து அருணகிரி, H8 போக்குவரத்து உதவி ஆய்வாளர் பொன்குமார், போக்குவரத்து காவலர்கள் என பலர் பங்கேற்று ஆட்டோக்களில் QR scan sticker ஒட்டும் பணியை மேற்கொண்டனர்.
ஆமா, அதை ஆன் பண்ணணும். இங்க பாருங்க. ரெட் கலர் பட்டன் அமுக்குனீங்கன்னா கண்ட்ரோல் போயிடும். கண்ட்ரோல் போய் உங்களோட நம்பர் எல்லாம் வந்து அவங்க உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க.
மேடம் கொடுத்துருங்க. நம்ம ஸ்டாண்டோட வண்டி இது இருந்தால் அப்படியே பண்ணி.
வழியில் மறிக்கிறாங்கன்னா பக்கத்தில் எந்த பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்கோ அதுக்கு.
Okay sir.
யாரும் இதை பிச்சிடக்கூடாது, கரெக்டாக பாதுகாக்கணும். உங்களுக்கு நீங்க கால் பண்ணாலும் உடனே வரும்.
சார், எப்படி பாருங்க சார். எஸ். ஓகே.
ஏதாவது எமர்ஜென்சினா லேடிஸ் போகிறப்ப ஏதாவது பிரச்சனைன்னு ஸ்கேன் பண்ணா உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு இந்த ஆட்டோவோட ஓனர் நம்பரு, டிரைவ் பண்ணுற நம்பர் போயிடும்.
ஓகே.
கால் பண்ணுறவங்களோட நம்பர் வந்துடும். பக்கத்தில் இருக்க பெட்ரோல் வெஹிக்கிளை உடனே அனுப்பி ரெஸ்கியூ பண்ணிடுவாங்க. வேற எதாக இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம், அந்த நம்பர் வந்துடும் அதில்.
சரி.
அதுக்கு தான்.
பரவாயில்ல, பரவாயில்ல.